Welcome to village rider vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா வாழைக்காடு பட்டை மாற்ற போகிறோம். என்னடா திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் மழை பேஞ்சுன்னு இது ஆனதுக்கும் ஈரம் கரெக்டாக பதமாக இருக்குது, வந்து மாற்றி விட்ருங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. ஒரு வண்டி தான் வந்துருக்குறோம். மொத்தமாக ஒரு 1200 சில்லற மரம் மாட்டம் இருக்கும். மணி பார்த்தீங்கன்னா சரியாக 9:30. டேங்க் ஃபுல் பண்ணிட்டு வந்துட்டேன் டீசலை. ஏன்னா இடையில திருப்பி போக முடியாது. அதான் டேங்க் நப்பி விட்டு வந்துட்டேன். அதில் அந்த மூடி வேறு கீழே விழுவுது. டேங்க் நப்பியாச்சு. தண்ணியும் இதுக்கு லேடிட்டுருக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ட்ரிப் ஹோஸ் வந்து பாதிக்கு பாதி எடுத்து போட்டாங்க. இன்னும் உப்பு மட்டும் வைக்கல. உப்பு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம பாட்டு ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். இன்றைக்கி பொழுதாங்காட்டி எப்படியாவது ஒன்று ஓட்டிடணும். ஓட்டிடும், நிற்காத ஓட்டினா ஓட்டிடலாம். கால் லென்த்து கால் தான். பார்க்கலாம். இன்னும் மண் மூட்டை பிடிச்சி போடணும். கத்தி எல்லாமே ஒன் சைடு கத்தி மாற்றிட்டேன். பார்க்கலாம், நான் வீடியோ ஓட்டக்குள்ளே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். காட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம் காடு எப்படி பதமாக இருக்குது. நான் இன்னும் அந்த காட்டுக்கு வந்து பார்க்கல. காடு பேசுனதெல்லாம் எங்கள் நைனா தான் வந்து பேசிட்டு போய்க்கிறாரு. காடெல்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஏன்னா மழை பெஞ்சு 3 நாள் ஆயிடுச்சுல்ல, காடு காஞ்சிருச்சான்னு பார்த்தேன். இல்லை இல்லை, ஈரம் இருக்குது. கரெக்டாக இருக்கும், பதமாக இருக்கும் ஓட்டுறதுக்கு. நல்லா பொறு பொறுன்னு. மேலே மட்டும் தான் கட்டியாக இருக்குது. ஃபஸ்ட் ரவுண்டு வரக்குள்ளே மட்டும்தான் காலில் இதாக ஏறும், கல்லாக குத்தும். ரெண்டாவது ரவுண்டுக்கெலாம் ஒரு சைடு வலிச்சிடுறதுனால இன்னொரு டைம் நல்லாயிருக்கும் ஃபினிஷிங்காக. ஆல்ரெடி கண்ணுக்கு ரவுண்டு கட்டியிருப்பாங்களாட்டக்குது, உப்பு வச்சு கட்டிட்டாங்களாட்டக்குது. தெரியுதா? அந்த உப்புடைய தாரை தெரிகிறது. எத்தனை நெட் இருக்குது கண்ணுக்குதுன்னு பார்க்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 21 22 கன்று. மொத்தமாக 22 கன்று லென்த்து. பரவாயில்ல, ஓரளவுக்கு லென்த்து தான், மோசம்லாம் சொல்ல முடியாது. நாங்களாம் 5 கன்று 6 கன்னெல்லாம் ஒரு நெட்டுக்கு இதில் ஓட்டிக்கிறோம். வளைச்சி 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 இது ஓட்டுறதுக்கு ஓரளவுக்கு சூப்பராக இருக்கும்.
இந்த காட்டில் தான் நாங்கள் வருஷம் வருஷம் ஏதாவது ஒன்று பண்ணுவோம். ஏதாவதுன்னா வருஷம் வருஷம் டில்லர் வந்துடும். ஏன்னா கரும்பு போட்டிருப்பாங்க. ரெண்டே பேட்ச் தான் வெட்டுவாங்க, திருப்பியும் அழிச்சிட்டு திருப்பி கரும்பு போடுவாங்க. அப்புறம் இந்த டைம் வாழைக்காடு. அண்ணன் ரெகுலராக ஓட்டம் தர ஆள். அண்ணனுது ஒரு 10-15 ஏக்கராவாட்டு இருக்குது. ரெகுலராக நாங்கள் தான் டில்லரில் ஓட்டி தருவோம். அண்ணன் பெரிய டிராக்டர் வாங்கிட்டார், அதனால் நம்மளை கூப்பிட மாட்டார். அவ்வளோதான், கடைசி கால். இந்த கால் ஓட்டினா காடு முடிஞ்சுச்சு. அங்கேருந்து இங்கே வரைக்கும் எல்லாமே அப்படியே ஓட்டிகிட்டு வந்துட்டேன். மொத்தமாக ஒரு 5-6 மணி நேரம் ஓட்டியிருக்கேன். இன்னும் குறுக்கால மட்டும் ஒரு சால் ஓட்டினா வேலை முடிஞ்சுச்சு. வண்டி கழட்டி மாட்டி நிறுத்திட்டேன். அடுத்து காட்டை தான் பார்க்கணும், ஃபினிஷிங் எப்படி இருக்குதுன்ட்டு. மேலே ஏறணுன்னா இல்லையோ, ட்ரிப்பிள் துட்டு தண்ணி போட்டு விட்டாங்க. தண்ணி ஊறி அப்படியே ஊற்றிக்கிட்டு இருக்குது, கண்ணுக்கிட்டு நனைஞ்சிட்டு இருக்குது. அப்படியே ஃபினிஷிங்லாம் பக்கா. இந்த அளவுக்கு மேலே இதில் மண் கட்ட முடியாது. இதுக்கே ஏகத்துக்கும் அதான் கல் கல்லாக கிளம்புது.
இதே எத்தனை மணிக்கு ஆரம்பித்தேன்? சரியாக 10 மணிக்கு இறக்கணும். இப்போ மணி வந்து 5 ஆச்சு. 5னா மொத்தம் 1 மணி நேரம் ரெஸ்ட்டுன்னு விட்ருங்க. அது 1 மணி நேரம் உக்காந்திட்டேன். 10, 11, 12, 1, 2, 3, 6 மணி நேரம் ஓடி இருக்குது. சரி, ஓகே.